Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கு நம்ம பிரியங்காவோட பர்த்டே இல்லையா, நிறைய ஃபேன் பேஜஸோட விஷஸ், போஸ்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் அது மாதிரிலாம் வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு தான் டைம் இல்லை சுத்தமாக. மார்னிங் பேசி வச்ச வீடியோவே நான் ஈவினிங் தான் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நேற்றுக்கு நம்ம பிரியங்கா வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் ரொம்ப அழகாக சாரீ கட்டியிருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வீடியோலேயே வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட தாத்தா வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த சாரியை, அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. கார் ஓட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணி நம்ம பிரியங்கா வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். நம்மளோட ஃபேன் பேஜஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, காமன் டிபி, இந்த டிபி தான் ரொம்ப அழகான ஒரு எடிட் பண்ணி காமன் டிபி எல்லாருமே அவங்களோட இன்ஸ்டாகிராமில் வச்சுருந்த ஒரு ஃபோட்டோ நேற்று. ஒரு சிலர் வந்து சுவாமி எதுவும் விஷ் பண்ணியிருந்தாரா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தீங்க. விஷ் விஷ் பண்ணியிருந்தாரு. ஆனால் எந்த ஒரு ஸ்டோரியோ போஸ்ட்டோ தனியாக போடாமல் ஒரு ஃபேன் பேஜோட போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணி ஹாப்பி பர்த்டே பிரியங்கா அப்படின்னு அவங்கள டேக் பண்ணி ஹார்ட் அண்ட் சிம்பிள் போட்டு ஷேர் பண்ணியிருந்தார். தனியாக ஒரு போஸ்ட்டை ஸ்டோரி போட்டிருக்கலாமே அப்படின்னு நான் பார்த்த உடனே ஃபீல் பண்ணேன். ஓகே, ஆனால் இருந்தாலும் இதுவும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நேற்றுக்கு ரூபி நம்ம இன்டர்வியூவில் கூட பிரியங்கா சொல்லியிருந்தாங்க ரூபியை பற்றி. அதே மாதிரி சுவாமியும் சொல்லியிருந்தார், நிறைய சேட்டை பண்ணுவாங்களாம் ரூபி கிட்ட. அவங்களும் நேற்றுக்கு வந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி நம்மளோட பிரியங்காவுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப மிஸ் பண்ணிகிட்ருக்கோம் பிரியங்காவை. சீக்கிரமாக அவங்க ஆன் ஸ்க்ரீன் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரோட ஆசையும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும், சீக்கிரமாக வந்துடுவாங்க.